இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி இருபத்தஞ்சு செப்டம்பர் செவ்வாய்க்கிழமை, சப்தமி, அனுஷம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சுல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சுல இருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராகுகாலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் லாபம், மிதுனம் நட்பு, கடகம் ஓய்வு, சிம்மம் போட்டி, கன்னி எதிர்ப்பு, துலாம் பெருமை, விருச்சிகம் ஏமாற்றம், தனுஷு வரவு, மகரம் ஜெயம், கும்பம் உழைப்பு, மீனம் வேகம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.